வணக்கம். Production ஒன்று படத்துடைய பூஜைக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த படத்துடைய டைரக்டர் வந்து தாஜி. ஏற்கனவே இந்த படத்துடைய டைரக்டர் வந்து போங்குன்னு ஒரு படம், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு நட்டி நடராஜன் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நல்லா ஒரு சூர்யா படம் மாரி எடுத்திருந்தாப்புல. ஆக்சுவலாக எனக்கு இந்த படத்துடைய டேரக்டர்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் நேற்று தான் எனக்கு இன்விடேஷன் அனுப்பும்போது பார்க்கும்போது தெரிஞ்சது போங்கோட டேரக்டர் நம்ம சங்கத்தில் உள்ள எடிட்டர் சிவாங்கிற என்று சொன்னார். அதுக்கப்புறம் தான் படத்தை உடனே போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவர் போங்கு டேரக்டர்னு என்கிட்ட எடிட்டர் சிவா சொன்னாப்புல. சரி உடனே படத்தை போடு அப்படின்னு போட்டு என்னோடய ஆஃபீஸில் டிவி இருக்குது, போட்டு பார்த்தா படம் அவ்வளோ அருமையாக குவாலிட்டியாக அவ்வளோ அருமையாக நெட்டி நடராஜ் வச்சு அவ்வளோ அருமையாக இருந்தார். சரி அப்போ இந்த டேரக்டர் தான் நம்மள்ட்ட சொல்லாமல் இவ்வளோ இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு கவலை. அந்த கவலையை வந்து நீ காலையில் பிரசாதத்தில் வந்து என்னோட இதை மனசில் எல்லாத்தையும் நான் சொல்லி தீர்த்துட்டேன். இந்த படமும் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னு கேட்டால் பொறுத்தார் பூமி ஆளுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பொறுமையாக இருந்து இந்த படத்தை ரெண்டாவது எடுக்கிறாப்புல. இந்த ப்ரொடியூசரும் ஹீரோவும் பார்த்தா நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்க. அதனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எங்கள் சங்கத்து சார்பாக மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் முழுசாக வெளியே வர்றது எங்களோட சங்கம் முழு சப்போர்ட் பண்ணும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாய்பிரியா தேவா. இப்போ வந்து ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் ஓட Pooja போயிட்டுருக்கு. படம் பேர் ஒன்றும் ரிவீல் பண்ணல, ரிவீல் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because ஒரு நல்ல ஒரு காலையில் ஒரு பாசிட்டிவ் வைபோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால இந்த கதையை சூஸ் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக எப்படி ஆஹ் யுத்த சத்தம், டைனோசர் இதில் எப்படி நல்லா போச்சோ அதே மாதிரி இந்த படமும் நல்லா ஓடும். Because நான் ஸ்கிரிப்டை தான் இப்போ நம்புறேன் ரீசன்ட் டைமில். Because எனக்கு நல்ல ஹீரோ நடித்தாலும் சரி, ஆஹ் யார் நியூ ஹீரோ நடித்தாலும் சரி, நல்ல ஸ்கிரிப்ட் நல்ல மேக்கிங் இருந்தால் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது. இன்னைக்கு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மூவி என்ன, ஸ்கிரிப்ட் என்ன, எல்லாருக்குமே எல்லாமே டேரக்ஷன்லேருந்து எல்லாமே தெரியுது. ஸோ இந்த படம் நான் முழுக்க முழுக்க டேரக்டரை நம்பியே ஓகே பண்ணியிருக்கேன். நிச்சயமாக I believe நல்ல படமாக உங்களுக்கு டேரக்டர் கொடுப்பாரு. நானும் நல்லா என்னோட பங்களிப்பு என்னவோ அதை நிச்சயமாக கொடுப்பேன்.
ஹாய் ஹாய் என் பேர் தமிழ். ஸோ இந்த மூவியில் நான் டெபியூவாக பண்ணுறேன். Plus I'm doing my production on this movie. என்னோட டேரக்டர் தாஜ், அவர் அவர் வந்து இந்த ஸ்டோரி லைன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட ப்ரீவியஸ் ஒர்க்கும் நான் பார்த்தேன், போங்கு படம், அதுவும் நல்ல ஒரு அவுட் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் மேலே எனக்கு நல்ல பிலீஃப் இருக்குது. இந்த டீம் மேலே ரொம்ப பிலீஃப் இருக்குது. மியூசிக் வந்து ஜோன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் then cinematography வந்து விஜய் சார் பண்ணுறாரு. ஸோ நல்ல ஒரு டீம் ஃப்ரா ஃப்ரேம் ஆயிருக்கும். பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு on based on a true story, ஒரு பப்ளிக் அவேர்னஸ், பப்ளிக்கு ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கண்டென்ட். கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you so much. Next நாங்கள் ஷூட்டு, நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த ஒர்க்குக்கு வந்து looking forward to work with team and everyone. I'm very glad I'm very glad. Thank you so much.
வணக்கம், ஆஹ் என் பேர் தாஜ், டைரக்டர். இது என்னுடைய செகண்ட் மூவி. இப்போ இந்த மூவி வந்து ஒரு based on true story script, ஒரு ஒரிஜினலாக நடந்த சம்பவம், அதை வச்சு தான் நம்ம படமாக பண்ணுறோம். ஃபுல்லாக பப்ளிக்குடைய கனெக்ஷன் தான். ஒரு நியூ ஹீரோ தமிழ்வாணன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். Very good content. பார்ப்போம். நல்ல ஒரு ஒரு நல்ல டெக்னீஷியன், நல்ல இன்றைக்கி தான் லான்ச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் போக போக ஷூட் ஆல்மோஸ்ட் இப்போது ஸ்டார்ட் ஆக போகுது. சென்னை, பாண்டிச்சேரி, வேலூர்லலாம் பண்ணுறோம் லொக்கேஷன்ஸு. வெரி குட் கண்டி கண்டென்ட்டு. சக்ஸஸில் பார்ப்போம். Okay, thank you.